ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 22.03.2024 குமரகிரி பகுதியில் காலை 7:15 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான கேசரி, போண்டா, தக்காளி சாதம் ஆகியவை சுமார் 170 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் விஜய கன்னிகா அவர்களின் பிறந்த நாளுக்காக annadhanam வழங்கப்பட்டது. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அருட்கஞ்சி annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார் 9659551827. நன்றி, வணக்கம்.